ஒரு பிஸி அண்ட் டைட் ஸ்கெடியூல்ல இருக்கீங்க, பரபரப்பான பிரச்சார களத்துல இருக்கீங்க சார். பிரச்சாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? மக்கள் கிட்ட எப்படி வரவேற்பெல்லாம் இருக்கு?
மிகப்பெரிய வரவேற்பு. அதாவது இது எனக்கு வந்து இது 8வது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். 7 தேர்தல் முடிச்சு 8வது தேர்தல் பார்க்குறேன். இந்த அளவுக்கு வந்து உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படையாக ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய குரலுக்கு மதிப்பளித்து மோடியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற வெளிப்படையான உணர்ச்சியை மக்கள் இது வரைக்கும் எனக்கு காமிச்சதில்லை. இந்த தடவை தான் அதை காமிக்கிறாங்க. அமைதியாக இருந்து சைலண்ட், போன தடவை சைலண்ட் ரெவல்யூஷன் தான். எங்களால் வந்து அனுமானிக்க முடியல இவ்வளோ வித்தியாசத்தில் 39 தொகுதிகள் ஜெயிக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த தடவை வெளிப்படையாக தெரியுது அவ்வளோ வெறுப்பு. அந்த வெறுப்பை வந்து சரியாக கட்டமைச்சது திராவிட முன்னேற்ற கழகம். அது ஒரு காரணம். இன்னொன்று, ஒருத்தரை குறை சொல்லும்போது அந்த குறை சொல்கிற தகுதி எனக்கு இருக்கணும். ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை பாதுகாக்கன்னு சொன்னால் அந்த ஸ்டாலினுக்கு அந்த தகுதி இருக்குன்னு நம்புகிறாங்க. ஏன்னா அவருடைய 3 ஆண்டு கால நலத்திட்டங்கள், அவருடைய வெளிப்படையான ஆட்சி, அவர் வந்து இந்த மக்களுக்கு செய்திருக்கிறது, அவருடைய தன்னலமற்ற தமிழ் மொழி தமிழ் இனத்திற்கான ஒரு ஈடுபாடு, ஈர்ப்பு. அப்போது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதுகாவலர், தமிழுக்கு ஒரு பாதுகாவலர், தமிழ் இனத்துக்கு ஒரு பாதுகாவலர். அவருடைய நல்ல ஆட்சியில் அவர் ஒரு குரல் கொடுத்தா அந்த குரலில் வேல்யூ இருக்குன்னு நம்புகிறாங்க. அதனால் ஸ்டாலின் குரல் என்பதற்கும் இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் என்பதற்கும் மக்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் அவருடைய நல்லாட்சியும் அவர் சொல்கிற அந்த குற்றச்சாட்டில் நியாயம் இருக்குது மோடி பேரில் அப்படிங்கிற அந்த உணர்வு தான்.
8 முறை இந்த தேர்தல் களத்தை சந்திச்சிருக்கிறீங்க. நீங்க எப்படி பேசுவீங்க, உங்களோட எக்ஸ்டம்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு எதிர்களத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களை தொடர்ந்து ஒரே குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப வச்சிட்டு இருக்காங்க. எல் முருகன் கூட இப்ப சொல்லும் பொழுது வந்து 2G எடுத்து வச்சு சொல்றாரு, நீங்க தொகுதிகளுக்கு எதுவுமே செய்யவே இல்லை தொகுதிக்கு அப்படின்றாரு.
தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்று இந்த தொகுதியிலே வாழுகின்ற யாரும் சொல்ல மாட்டாங்க. தொகுதிக்கு விருந்தாளியாக வந்துட்டு போகிறாங்கல்ல முருகன் மாதிரி, அவங்க தான் வேணும்னே சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தொகுதியிலேயே குடியிருந்து இந்த தொகுதி மக்களுக்கு என்ன தேவைன்னு முதலமைச்சர்கிட்ட சொல்லி வாங்கி அவ்வளவு திட்டங்களை தந்திருக்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஏதாவது இந்த தொகுதிக்கு நான் செய்யலைன்னா எங்கேயாச்சும் ஒரு எதிர்ப்பு குரல் இருக்கும்ல, வந்தீங்களா போனீங்களா செஞ்சீங்களான்ட்டு. நான் என்ன செஞ்சேங்கிறத பட்டியலிட்டு மக்கள்கிட்ட கொடுத்துட்டு தானே வர்றேன். இந்த ஊருக்கு நான் வரலன்னு சொல்ல சொல்லுங்கள், பல தடவை வந்திருக்கேன். அதனால் அது வந்து வெளியிலேருந்து ஸ்ட்ரேஞ்சர், அவர் ஸ்ட்ரேஞ்சருங்கிறத மறைக்கிறதுக்கு நான் வெளியூர், நான் விருந்தாளியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ராஜா ஒன்றும் செய்யலைன்னு இப்போ தான் திருடி பிற நம்ப மாட்டான்ல, அந்த மாதிரியான ஒரு சமீட்சை அது.
இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் EB, electoral bonds, ED, CBI, IT, இப்போ RTIன்னு எல்லா அரசு இயந்திரங்களையும் பயன்படுத்தி அவர்களுக்கு சாதகமான ஒரு தேர்தல் களத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு சவாலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எப்போவுமே வந்து அத்துமீறலோ, ஜனநாயகத்தை போட்டு குழி தோண்டி மிதிக்கிறதோ, ஒரு லாலஸ்னஸ்மாக ஆங்கிலத்தில் எதுவுமே சட்டமே ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆட்சி நடந்துக்கிறதுங்கிறது வரலாற்றுக்கு, உலக வரலாற்றுக்கு புதிதல்ல. ஆனால் அந்த வரலாறும் அந்த உலக வரலாறும் சொல்லிக் கொடுக்குற உண்மை என்னென்னா நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் முடிவுகள் உண்டு. மோடி இப்போ மட்டும் ஆரம்பிக்கலை, இது உச்சக்கட்டத்தில் இருக்குது. கடந்த 10 ஆண்டு காலமாகவே அது வந்து உச்சநீதிமன்றமாக இருந்தாலும், எலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும், ஹைகோர்ட்டாக இருந்தாலும், பார்லிமெண்ட்டாக இருந்தாலும் தங்களுக்கு வேண்டிய மாதிரி தான் அந்த நிறுவனத்தெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
இதுவரை ஆட்சி செய்தவர்கள் எல்லாம் தனி மனித தவறுக்கு போவாங்க. ஒரு இண்டிவிஜுவல் தப்பு பண்ணிட்டாங்கன்னா it can be corrected, அதை வந்து சரி பண்ணிக்கலாம் அடுத்த தேர்தலில். ஆனால் ஒரு இன்ஸ்டிடியூஷன் மூலமாக தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த இன்ஸ்டிடியூஷன் திரும்ப கொண்டு வரதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்குன்னு ஒரு விழுமையாக இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு விழுமையாக இருக்குது, ஏன் நீ பத்திரிகை துறைக்கே ஒரு விழுமையாக இருக்குது. நேரு காலத்தில் வந்து நேருடைய ஆட்சியே நேரடியாக குற்றம் சொன்ன பத்திரிகைலாம் இருக்குது, இந்திரா காந்தி குற்றம் சொன்ன பத்திரிகைலாம் இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள், மரபுள்ளவர்களாக கூட இன்றைக்கு மோடிக்கு முன்னால் மண்டியிடக்கூடிய ஒரு சூழலை இவர் வந்து ஒரு ஹிட்லர் தனமாக ஏற்படுத்தியிருக்கிறார். இதற்கு வந்து முடிவு இந்த தேர்தல் வந்துடும்.
இப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷன் தவறு செஞ்சா அது எவ்வளவு பெரிய ஒரு நிர்வாக குளறுபடியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சொல்றீங்க. மோடியே சொல்றாரு, இந்த எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூஸ் எல்லாம் வந்தப்ப அந்த மாதிரி சில தவறுகள் வந்து நடக்கிறது இயல்புதான் அப்படின்னு சர்வ சாதாரணமா சொல்றாரு.
எந்த மாதிரி தவறுகள்? அதாவது இருங்க, எந்த மாதிரி தவறுகள்? 6000 கோடி 7000 கோடி கொள்ளடிக்கிறதுக்கு எத்தனை சட்டத்தை திருத்துறீங்க? பங்கு மார்க்கெட்டுக்குள்ள சட்டத்தை திருத்துறீங்க, கம்பெனி லாபம் திருத்துறீங்க. What does it mean? அதாவது ஒரு பெரிய குற்றத்தை தெரியாமல் செய்யறதுங்கிறது வேற, செய்யணுங்கிறதுக்காகவே இத்தனை சட்டங்களை திருத்துறீங்க, 3 சட்டத்தை திருத்துறீங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துறீங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டோட நோக்கம் எங்களுக்கு தெரியாது. கம்பெனி லாவை திருத்தும் போது பார்லிமெண்ட்ல இதுக்கு தான் எங்களுக்கு தெரியாது. அப்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களையே ஏமாற்றி சீட் பண்ணி அதனுடைய நோக்கம் தெரியாமல் 3 சட்டப்பிரிவுகளை திருத்தி வெளியே சொல்ல வேண்டியதில்லை, ரகசியமாக வச்சுக்கலாம்னு சொல்லி, அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு ஆமாம் இது சின்ன தவறு தான் சொன்னால், இதை விட ஒரு அருவருப்பு, இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு அயோக்கியத்தனம் மோடி அரசாங்கத்துக்கு மோடிக்கு இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இதை மக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. மக்கள்
நம்ம மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டு காலமாக தமிழ்நாடெல்லாம் வந்து அந்த எஜுகேஷனை கொடுத்துருக்குறோம். நிறைய பேர்த்துக்கு நீங்க சட்ட நுணுக்கங்களை சொன்னா கூட புரியும். இப்ப நீங்கெல்லாம் உங்களுக்கு நீங்களே வாதாடிக்கிட்ட ஒரு நபர். ஆனா நார்த் இந்தியன்ஸ் அப்படி கிடையாது இல்ல. இன்னைக்கு நமக்கு கருத்து கணிப்பு சி ஓட்டர் சொல்றாங்க 39ஐயும் வந்து திமுக கூட்டணி இங்க ஸ்வைப் பண்ணிடுவாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துல பெரும்பான்மை வந்து பாஜக வாங்குன்றாங்க. அந்த மாதிரியான மக்களுக்கு இவங்க என்ன தவற செஞ்சாலும் இவர்கள் மத்தியில நம்ம ஓட்டு வாங்கிக்க முடியும்.
அப்போ நான் ஒத்துக்கிறேன். அதாவது வடக்கு தெற்கு பிரிவினைங்கிறது நாம கிளப்புறதில்ல, இயற்கையாகவே. அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க, அது அங்கே தான் பிரச்சனையே, மைய கருத்தே அதுதான். இந்த இந்திய துணைக்கண்டம் என்பது 2 மொழி 2 பண்பாட்டு அடையாளங்களால் அறியப்பட வேண்டும். ஒன்று வடக்கில் இருக்க ஆரிய பண்பாடு, அதுக்கு அடிநாதம் சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தில் எல்லாமே தப்புன்னு சொல்ல மாட்டேன், திருக்குறளில் இருக்க நல்ல கருத்து கூட சமஸ்கிருதத்தில் இருக்குது. ஆனால் சமஸ்கிருத மொழியை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடுன்னு ஒன்று இருந்தது. தமிழையும் தமிழை சுற்றி இருக்கிற மொழிகள் கன்னடமும் கலிதெலுங்கும் கவில் மலையாளமும் தாயே தமிழே உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்றுபோல் ஆயிடுன்னு சொல்கிறோம்ல, இந்த மொழிகள்லாம் சேர்ந்து ஒரு திராவிட பண்பாடு இருந்தது. அப்போ 2 கல்ச்சர் இருந்ததுங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. நேரு ஒத்துக்கிட்டாரு, சிபி ராமசாமி ஒத்துக்கிட்டாரு, ராதாகிருஷ்ணன் ஒத்துக்கிட்டாரு, இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நிர்மலா சீதாராமன் மோடி ஒத்துக்க மாட்டாங்க. இந்த 2 கல்ச்சருக்குள்ள மோதல் இன்னமும் தொடருது. எல்லாத்தையும் படிக்க வச்சது திராவிட இயக்கம், சங்கத்தமிழ், எல்லா ஔவையார்லேருந்து எல்லா புலவர்களும் பெண்பார் புலவர்கள். ஆனால் அந்த கல்ச்சர் அது இல்லை. அந்த 2000 வருஷத்தினுடைய விளைவு இன்னும் தெரியுது. ஏன்னா இந்த இப்போ தமிழ்நாட்டிலையோ கேரளாவிலையோ லிட்ரஸி ரேட் என்ன? நீங்கள் இப்போ அரசாங்கம் கொடுத்த கணக்கு, நான் கேட்ட கேள்விக்கு அரசாங்கம் கொடுத்த கணக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற எண்ணிக்கை உத்தரப்பிரதேசத்தில் 36, குஜராத்தில் 28, கேரளாவில் 11, தமிழ்நாட்டில் 12. அப்போ ராமருக்கு கோயில் கட்டுறீங்க, ஆன்மீகத்தை தூக்கி நிறுத்துறீங்க, ஆனால் அங்கே அறிவு இருக்க அறிவை பரப்புறீங்கன்னா இல்லை, பள்ளிக்கூடம் கட்டல.
பள்ளிக்கூடம் கட்டுறீங்க.
இதுதான் அந்த ரெண்டு டிவிஷன். அந்த ரெண்டு டிவிஷனை வந்து கேப்பை வந்து பிரிட்ஜ் பண்ணணும்னு நம்ம எல்லாரும் ஆசைப்படுறோம். நார்த் இந்தியா இந்த மாதிரி வரணும்னு. அந்த புரிதல் அங்கே இல்லை, அவ்வளோதான். ஆனால் அதற்காக அவங்க பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் இன்றைக்கி வேகமாக வந்துடுது. வேகமாக அறியாமையிலிருந்து அந்த மக்களும் வெளியே வருவார்கள். அநேகமாக இந்த தேர்தலையே என்னோட கணக்கு, என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் பேசுன வரைக்கும் வந்து அகிலேஷாக இருந்தாலும் அகிலேஷனுடைய துணைவியாராக இருந்தாலும் இல்லை, எங்கள் நாடாளுமன்றத்தில் நாங்கள் பார்க்குறவங்க தான், அவங்கள்ட்ட அப்பப்போ நாங்கள் பேசுகிறோம். அதே மாதிரி மகாராஷ்டிரத்தில் இருக்க நண்பர்கள்லாம் பேசும்போது உத்தரப்பிரதேசத்துலேயே 20 சீட்டு வந்து இந்தியா கூட்டணி வர மாதிரி இருக்குது. அப்போது பிஜேபி 300 வச்சுருந்தாங்கல்ல, அந்த 300லேருந்து எங்கெங்கெல்லாம் இடங்கள் குறையுதுன்னு ஒரு கணக்கு போட்டாக்க நிச்சயமாக ஒரு 100 120 சீட்டு குறையுங்கிறாங்க. அதனால் இந்தியாவில் ஆட்சி மாற்றத்திற்கான வெளிச்சம், விடியல் நம்முடைய முத்தமிழறிஞருடைய பிள்ளையாக இருக்கிற மு.க. ஸ்டாலின் மூலமாக விரைவில் வருகிறது என்று நம்பலாம்.
இப்போ ஒரு 100 சீட்டு குறையுது, அவங்க 360 370 இலக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு 100 சீட்டு குறையுது, அது இந்த பக்கம் இந்தியா கூட்டணிக்கு வருது அப்படின்னா சும்மா இருப்பாங்களா? அவங்க எவ்வளவு ஹார்ஸ் ரைடிங் பண்ணுவாங்க? இது எல்லாத்தையும் கலைக்கக்கூடிய.
அதாவது 10, 10, 15ன்னா பண்ணலாம். அந்த மாதிரி வந்து 100ங்கும் போது பண்ணாக்க மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு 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 பெரிய அரசியல் புரட்சியாக வந்துடும். அந்த வேலைக்கு மோடி வந்து போகிற மாதிரி மனநிலைக்கு இந்திய மக்கள் வைக்க மாட்டாங்கிறது நம்பிக்கை. ஒரு வேளை கொடுத்தா திரும்ப மோடிக்கே கொடுத்து இந்த நாட்டை அழிச்சிட்டு போகலாமான்னு யோசிப்பாங்களே தவிர மோடி இந்த தடவை விட மாட்டாங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை பத்தி சொல்றப்ப இப்ப மறுபடியும் சமீபத்துல பேசியிருக்கிறாங்க. கச்சத்தீவு விவகாரத்தை பத்தி பேசும்போது என்னுடைய நாட்டிலிருந்து ஒரு பகுதியை கொடுக்கும் பொழுது அதை எப்படி ஏத்துக்க முடியும், அதை நாங்க கேட்போம் அப்படின்றாங்க. நீங்க இந்த தரப்புல இருந்து சீனா ஒரு பக்கம் அருணாச்சல பிரதேசத்துக்கு பேர் வச்சிட்டு இருக்கு, ரோடு போட்டுட்டு இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க.
6000 கிலோமீட்டர்.
என்ன சொல்றீங்க?
அதாவது அது நீங்கள் கவனிங்க, ஒரு டாக்குமெண்ட் வந்து கிளாசிஃபைட் டாக்குமெண்ட். கச்சத்தீவில் என்ன நடந்ததுங்கிறத அந்த மினிஸ்டர் அந்த செக்ரட்டரி பேசி அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் கலைஞரோட கையெழுத்து இல்லை, கலைஞரோட கன்சென்ட்டும் இல்லை. டிஸ்கஷன் டுக் பிளேஸுங்கிறாங்க, அவ்வளோதான். The matter was consulted, that does not mean it was consented. அதாவது ஒரு முதலமைச்சரோட வந்து ஒரு டீம் வந்து பேசுது, இப்படி கேட்குறாங்க கொடுக்கலாமான்னு. அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவங்களாம் ஒரு நோட்டு எழுதிக்கிட்டாங்க. அந்த நோட்டே கிளாசிஃபைட் நோட்டுங்கிறாங்க. அதாவது வந்து அது வெளியில் சொல்லக்கூடாத ராணுவ ரகசியங்கிறாங்க. அதை அதை டீகோடிஃபை பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அந்த தேர்தல் நேரத்தை சொல்லி திமுக தான் விட்டு கொடுத்துருச்சு, திமுக தான் விட்டு கொடுத்துருச்சுன்னா, திமுக விட்டு கொடுத்துருந்தா எப்படி அசம்பிளியில் வந்து தீர்மானம் கொண்டு வர முடியும்? கச்சத்தீவு மீண்டும் எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி தப்புன்னு சொல்லி கொண்டு பார்த்துட்டு இருப்பாங்களா இந்திரா காந்தி? அதாவது மியர் கன்சல்டேஷன். இவங்க புத்தியாக தான் ஏதாவது ஒரு சின்னூண்டு துரும்பு எடுத்துக்கிட்டு அதை பேனை பெருமாளாக்கி பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்டி ஏதாவது பண்ணிட்டு போகிறது தான் இங்கே புத்தியை.
இப்ப எதுக்கு அந்த துரும்பு எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் அருணாச்சல பிரதேசத்துல
பாண்டு அருணாச்சல பிரதேசத்தில் 6000 சதுர கிலோமீட்டர் போச்சுன்னு நம்ம சொல்கிறோம்ல எதிர்கட்சிகள், அதற்காகவும் இந்த தேர்தல் பத்திரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பாதிச்சிருச்சு. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளேஷன் ஆன்சரே இல்லை அவங்களுக்கு.
பதிலே இல்லை. பதில் இல்லாமல் ஒரு கார்னரில் போய் அவங்களை நெருக்கடி கொடுக்கும்போது அந்த நெருக்கடியிலேருந்து வெளியே வர்றதுக்கு அடுத்தவங்க மேலே பழி சொல்லணும். அந்த பழியை வந்து கச்சத்தீவு கொண்டு வராங்க.
இப்ப இந்த பேட்டர்ன் தானே பல ஆண்டு காலமா தொடர்ந்துட்டு இருக்குது. மக்கள் இன்னும் இதை நம்புவாங்களா? டைவர்ட்டிங் பாலிடிக்ஸ்.
அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை, அதாவது என்ன காலதேச வர்த்தமானம்பாங்க. ஒரு பொய்யை வந்து தகுந்த நேரத்தில் சொல்லி நம்ப வைக்கிறதுங்கிறது வேற, அந்த பொய் எல்லா நேரத்திலும் நிற்குமாங்கிறது வேற. அதனால் இந்த ஒவ்வொரு பொய்யா இருந்ததெல்லாம், அதாவது நான் வந்தால் 15 லட்சம் அக்கௌண்ட்டில் போடுவேன், 2 கோடி பேத்துக்கு வேலை கொடுப்பேன், விவசாயிகளுக்கு 2 மடங்கு ஆக்குவேன் வருமானத்தை, இதெல்லாம் மக்கள் தொகுத்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக மணிப்பூரில் நடந்துச்சு ஒரு கிறிஸ்துவ பழங்குடி பெண்ணுக்கு, அதே மாதிரி பில்கி பானுக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் வந்து சைலண்ட்டாக தெரியுது, சைலண்ட்டாக தெரியுது. அதனால் வந்து இவங்க வந்து எல்லாம் செஞ்சுட்டு இப்போ முருகனே இங்கே அதானே சொல்கிறாரு, நீலகிரியில் எதை கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாவுக்கு ஜெய். ஸோ எல்லாத்துக்கும் ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெயங்கிறது விடையாக இருக்க முடியாது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சான்ஸே கிடையாது. அது மாதிரி நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக தான் அரசியல் அணுகணுமே தவிர ஆன்மீகத்துக்குள்ளே போய் அரசியல் அணுகிறதுங்கிறது தமிழ்நாட்டில் நடக்காது. ஏன்னா அது பெரியார், அண்ணா, கலைஞர்லாம் இருந்த இடம். இந்த மண்ணை போல வடநாடு மாற வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய ஆசை. அதற்காக தான் அவர் அழைத்திருக்கிறார். அந்த குரலுக்கு வலிவு இருக்கிறது, அந்த குரல் நடக்கும் நம்பலாம்.